ஓம் சாந்தி. நான் சுயதர்ஷன சக்கரதாரி ஆத்மா. நான் தெய்வீகத்தன்மை நிறைந்த ஆத்மா. நான் சகாஷ் மற்றும் சக்தி அளிக்கக்கூடிய ஆத்மா. நான் விதேகியாகி தந்தையை நினைவு செய்கின்றேன். நான் சுயதர்மத்தில் நிலைத்து விடுவதால் எனக்கு சக்தி கிடைக்கின்றது. குஷி மற்றும் ஆரோக்கியம் எனக்கு இருக்கின்றது. எனது பேட்டரியானது நிரம்பிக்கொண்டே இருக்கின்றது. எனக்கு உள்ளுக்குள் குஷி இருக்கின்றது. நான் இந்த பழைய சரீரத்தை விட்டு புதிய உலக ராஜ்யத்தில் பிறவி எடுப்பேன் என்று நான் இந்த நாடகத்தை சாட்சியாக இருந்து பார்க்கின்றேன். இதில் அசைவதற்கான விஷயம் எதுவுமில்லை. அழுவதற்கான அவசியமும் இல்லை. நான் தான் சதோப்பிரதான ஆதி சனாதனனாக இருந்தேன். பிறகு புனர்ஜென்மம் எடுத்து எடுத்து தமோ பிரதானமாக ஆகிவிட்டேன். இப்போது மீண்டும் நினைவு யாத்திரை மூலம் சதோ பிரதானமாக ஆகின்றேன். தந்தை மருத்துவராக இருக்கின்றார். உண்மையில் நான் பரலௌகீக தந்தை உடையவன். எல்லையற்ற தந்தைதான் சொர்க்கத்தை படைப்பவர். நான் இப்போது சுயதர்ஷன சக்கராதாரியாக ஆகிவிட்டேன்.
நான் கர்மம் செய்யும் போதும் என்னை ஆத்மா என்று உணர்ந்திருக்கின்றேன். ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் காரியம் செய்கின்றது. யோகத்தின் மூலம்தான் பலம் கிடைக்கின்றது. நினைவினால்தான் பெரும் மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியம் கிடைக்கின்றது. அடுத்த பிறவியிலும் இது போன்ற பொலிவுள்ள பொலிவு நிறைந்த சரீரம் கிடைக்கின்றது. ஆத்மா தூய்மையானது என்றால் சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. இது ஆன்மீக யாத்திரையாகும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் ஆத்மாவானது பொலிவாக ஆகின்றது. தந்தை சதா நிராகாரியாகவே இருக்கின்றார். நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றேன். இதன் மூலம் சகோதரன் சகோதரி என்ற சம்பந்தமும் முடித்து போகின்றது. நாம் ஆத்மா சகோதர சகோதரர்கள். இது மிக உயர்ந்த திருஷ்டியாகும். எப்போது நாம் சதோப்பிரதானமாகிவிடுகின்றோமோ அப்போது இந்த சரீரத்தை விட்டுவிடுகின்றோம். அதனால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு புருஷார்த்தத்தை அதிகரிக்கின்றோம். தந்தை தோட்டக்காரராகவும் இருக்கின்றார், படகோட்டியாகவும் இருக்கின்றார். அனைவருடைய படகுகளையும் அக்கறை சேர்க்கின்றார். நமக்கு நாடகத்தின் பற்றிய ரகசியங்கள் இருப்பதினால் எதற்கும் அசைவதில்லை.
நான் தந்தையை மிகவும் அன்போடு நினைவு செய்கின்றேன். எப்படி குழந்தைகள் தாய் தந்தையோடு ஒட்டிக்கொள்வதைப் போல் நானும் மிகுந்த அன்புடன் புத்தியுகத்தின் மூலம் தந்தையுடன் முற்றிலும் ஒட்டிக்கொள்கின்றேன். என்னை நானே பார்க்கின்றேன். எந்த அளவுக்கு தாரணை செய்கிறேன் என்று. இது எல்லையற்ற பெரியதொரு நாடகமாகும். நான் தந்தையின் மூலம் நாடகத்தின் முதல், இடை, கடை பற்றிய ரகசியங்களை அறிந்து கொண்டு விட்டேன். நான் இப்போது அமைதியாக இருக்கின்றேன். நான் எவ்வளவு ஞான யோகத்தில் வலிமையுள்ளவனாக இருக்கின்றேனோ, பிறகு மிகவும் உறுதிமிக்கவனாக ஆகிவிடுகின்றேன். இந்த தந்தை இப்போது சங்கமயுகத்தில் ஒருமுறை மட்டுமே எல்லையற்ற ஆஸ்தி தருகின்றார். தந்தையின் கட்டளையாவது தந்தையை மட்டுமே நினைவு செய்யுங்கள் என்பதாகும். நான் ஞான யோகத்தின் போதையில் இருக்கின்றேன். நான் மனதை தூய்மையாக வைத்திருக்கின்றேன். வேண்டாத வீண் பேச்சுக்களில் என்னுடைய நேரத்தை வீணாக்காமல் இருக்கின்றேன். இப்போது நான் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும் என்ற அப்பியாசத்தை பக்காவாக ஆக்குகின்றேன். அசரீரியாகி சுயதர்மத்தில் நிலைத்திருந்து நான் தந்தையை நினைவு செய்கின்றேன். சுயஸ்வரூபம் மற்றும் தந்தையின் சத்திய சொரூபத்தை கண்டறிந்து சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்யக்கூடிய தெய்வீகத்தன்மையில் நிறைந்த ஆத்மா நான்.
சக்காஸ் சக்தி அளிக்கக்கூடிய சேவை செய்து பிரச்சனைகளிலிருந்து சுலபமாக வெளியே வரும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.